E V மார்க்கெட்டை கலக்க போற அடுத்த தலைமுறை பேட்டரிகள் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Solid state battery versus sodium battery. இந்த ரெண்டுல எது ரேஞ்ச் அதிகம் தரும், எது ரொம்ப பாதுகாப்பானது, எது உங்க பாக்கெட்டுக்கு ஏத்தமானது? வாங்க கண்டுபிடிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் B C S tech channel. இன்னைக்கு நாம பார்க்க போறது எலக்ட்ரிக் வாகன உலகையே மாத்தப் போகும் இரண்டு புதிய பேட்டரி தொழில்நுட்பங்கள் பத்தி. இப்போ நாம பயன்படுத்திட்டு இருக்கிற லித்தியம் அயான் பேட்டரிகள்ல சில பிரச்சனைகள் இருக்கு. அதை சரி செய்யத்தான் இந்த இரண்டு தொழில்நுட்பங்களும் போட்டி போடுது. இந்த வீடியோவோட முடிவுல உங்க பயன்பாட்டுக்கு எது சரியா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். முதல்ல ரெண்டோட அடிப்படையும் புரிஞ்சுக்கலாம். சாலிட் ஸ்டேட் battery. இப்போ இருக்க லித்தியம் அயான் பேட்டரிகள்ல திரவ எலக்ட்ரோலைட் இருக்கும். ஆனா சாலிட் ஸ்டேட்ல அதுக்கு பதிலா திடமான சாலிடா ஒரு பொருளை பயன்படுத்துவாங்க. இது பேட்டரியை இன்னும் கச்சிதமா ஆக்கும். சோடியம் பேட்டரி. இதுவும் லித்தியம் பேட்டரி மாதிரி தான் வேலை செய்யும். ஆனா லித்தியம்க்கு பதிலா மலிவா கிடைக்கிற சோடியம் அயன்களை பயன்படுத்தும். எல்லா E V உரிமையாளர்களுக்கும் ரேஞ்ச் தான் முக்கியம். சாலிட் ஸ்டேட், இதுல எனர்ஜி டென்சிட்டி ரொம்ப அதிகம். தற்போதைய பேட்டரிகளை விட ஐம்பது சதவிகிதம் முதல் எண்பது சதவிகிதம் வரை ரேஞ்ச் அதிகமா கிடைக்கும்னு சொல்றாங்க. டொயோட்டா, சாம்சங் போன்ற நிறுவனங்கள் நைன் ஹண்ட்ரட் முதல் தௌசண்ட் கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் டார்கெட் பண்றாங்க. சோடியம் பேட்டரி. இதோட எனர்ஜி டென்சிட்டி லித்தியம் பேட்டரியை விட கொஞ்சம் கம்மி தான். பட்ஜெட் ஈவிகளுக்கு இது பொருத்தமா இருக்கும். ரேஞ்ச் ஓரளவுக்கு தான் இருக்கும். பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். சாலிட் ஸ்டேட், இதுல திரவம் இல்லாததால தீ பிடிக்கும் அபாயம் ரொம்ப கம்மி. தெர்மல் மேனேஜ்மெண்ட் தேவையில்லை. அதனால பாதுகாப்பானது. சோடியம் பேட்டரி. இதுவும் லித்தியம் பேட்டரியை விட பாதுகாப்பானது. தீவிர வெப்பம் மற்றும் குளிர் காலநிலைகளை தாங்கும். முழுசா டிஸ்சார்ஜ் ஆனாலும் பேட்டரிக்கு பாதிப்பு வராது. பணம் தான் இங்க பெரிய விஷயம். சோடியம் பேட்டரி. சோடியம் உப்பு பூமியில எல்லா இடத்துலயும் மலிவா தாராளமா கிடைக்குது. அதனால இதோட உற்பத்தி செலவு லித்தியம் பேட்டரியை விட முப்பது நாற்பது சதவீதம் கம்மியா இருக்கும்னு மதிப்பிடப்படுது. சாலிட் ஸ்டேட், இதோட உற்பத்தி முறை சிக்கலானது, விலை அதிகம். இப்போதைக்கு இது ஒரு premium technology. Two thousand thirty வரைக்கும் விலை அதிகமா தான் இருக்கும். சாலிட் ஸ்டேட் டென் மினிட்ஸ்ல டென் பர்சன்ட்ல இருந்து எயிட்டி பர்சன்ட் வரை சார்ஜ் பண்ண முடியும்னு டொயோட்டா சொல்லுது. சோடியம் பேட்டரி, இதுவும் ஃபாஸ்ட் சார்ஜிங் திறனை கொண்டிருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, சாலிட் ஸ்டேட் அதிக ரேஞ்ச், பாதுகாப்பு, ஆனா விலை அதிகம். சோடியம் பேட்டரி விலை மலிவு, நல்ல பாதுகாப்பு, ஓரளவுக்கு ரேஞ்ச். எதிர்காலத்துல இந்த ரெண்டுமே லித்தியம் பேட்டரிக்கு ஒரு நல்ல மாற்றா இருக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரெண்டு பேட்டரியில எந்த டெக்னாலஜி இந்தியால சீக்கிரம் வரணும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.